சிம்மராசி அன்பர்களே, ஆவணி மாதம் உங்களுக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுது தெரியுமா? சில சமயங்களில் சவால்கள் வரும். ஆனாலும் அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் சில அதிர்ஷ்டகரமான மாற்றங்களும் காத்திருக்கின்றன. இந்த மாதம் உங்கள் ராசி அதிபதி எப்படி சஞ்சரிக்கிறார், அது உங்களுக்கு என்ன பலன் தரப்போகுது அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்றது அவசியம். மேலும் பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்கள் ராசி அதிபதி கேது பகவானோடு இணையாக இருக்கிறார். மேலும் ராசிக்கு 8இல் சனி பகவானும் 2ஆம் இடத்திற்கு செவ்வாய் பகவானும் வர இருப்பதால் பேச்சுவார்த்தையில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். கடுமையான வார்த்தைகளை, வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிக நல்லது. மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு மறையும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். புதிய அறிமுகங்கள் சில நல்ல மாறுதல்களை உங்கள் வாழ்க்கையில் உருவாக்குவார்கள். கடுமையான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட மனநிலை தெளிவாக இருக்கும் காரணத்தினால் மிகவும் சாதுரியமாக அதனை கடந்து வருவீர்கள். குடும்பம் கடன் பிரச்சினைகள் தீரும். பணவரவு சீராக இருக்கும். இராசிக்கு 11இல் குரு சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டிருக்கும் காரணத்தினால் ஏதேனும் ஒரு வகையில் பணவரவு வந்து கொண்டிருக்கும். டெல்கனஸ்தில் கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. மருத்துவரின் ஆலோசனைப்படி நடந்து கொண்டால் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படும். இருப்பினும் திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி உண்டு. அரசியல் மற்றும் தொழில் துறைகளில் தலைமை பதவியில் உள்ளவர்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய காலகட்டம். பரிகாரம்: நரசிம்ம சுவாமிக்கு பஞ்சதீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாத பலன்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்களுடைய கருத்துக்களை கீழே காமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், குடும்பத்தார்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ராசி பலனுடன் மறுபடியும் சந்திப்போம். நன்றி.